Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது T N P S C group one, group two, two A, group ஃபோருக்கான classes, G S G S classes தான் பார்க்க போறோம். இதுல இன்னைக்கு தலைவர்கள் உருவாதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யூனிட் த்ரீல வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிறைய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுல இன்னைக்கு நம்ம யார் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ராஜாஜி அப்படிங்கிறப்போ அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது வேற. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராஜாஜியினுடைய அரசாங்கம் அவர் அமைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல முத முதல்ல காங்கிரஸ் ஜெயிப்பாங்க. அதுல அவரு முதலமைச்சரா ஆயிருப்பாரு. சோ அதை வந்து இன்னைக்கு வந்து பார்க்கலாம். புதிய பதவியை அடக்கத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை முள் கிரீடமாக கருத வேண்டும், இப்பதவியை சுதந்திர போராட்ட இலக்கை அடைவதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாத்மா காந்தி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா முத முதல்ல இந்த பத்தொன்பது பத்தொன்பது மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் இருக்கு இல்லையா, அது மூலமா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இரட்டை ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க. அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல என்ன பண்ணிருப்பாங்க, காங்கிரஸ் போட்டியிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம், சுதந்திர சுதந்திர போராட்டம், விடுதலைக்காக அவங்க வந்து அதுல ஈடுபட்டு இருக்கனால அது ஃபுல்லா அவங்க அது அந்த பக்கம் போனதுனாலதான் நீதி கட்சி என்ன பண்ணிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்குமே என்ன பண்ணிருப்பாங்க, பதினேழு ஆண்டுகள் அவங்க தான் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சின் கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தேர்தல் நடக்கும். அந்த தேர்தல்ல நீதி கட்சியை தோற்கடிச்சு காங்கிரஸ் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஆட்சி அமைச்சிருப்பாங்க. இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது இரண்டு அவை சட்டமன்றத்தை வந்து வழிவகுக்கிறாங்க. அது சட்டப்பேரவை, சட்ட மேலவை. இந்த சட்டப்பேரவையில வந்து உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, நேரடியா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுல சொத்து இருக்கிறவங்க, அப்புறம் வரி கட்டுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கதான் வாக்களிக்க தகுதியானவங்கன்னு சொல்லிட்டு அப்ப இருக்கக்கூடிய அந்த சென்னை ராஜதானில எழுபது லட்சம் வாக்காளர்கள்ல பதினஞ்சு சதவீதம் பேர் வாக்குரிமை பெற்றிருக்காங்க. சட்டமன்ற மேலவைன்னு பார்த்தா ஐம்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ஆறு உறுப்பினர்கள் இருப்பாங்க. இது வந்து ஒரு நிலையான அவை. இதை வந்து ஆளுநரால கலைக்க முடியாது. ஏன்னா ஒரு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை மூன்றுல ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து பதவி விலகிட்டே இருப்பாங்க. இந்த அவையில எட்டுல இருந்து பத்து உறுப்பினர்கள் ஆளுநரால் நியமிக்கப்படுவாங்க. அதுதான் என்னது அப்ப இருக்கக்கூடிய இந்த சென்னை ராஜதானி மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பங்கு எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு சுயராஜ்ய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா. இப்ப அவங்க அவங்களுக்கு அடுத்து அந்த கட்சியை எடுத்துட்டு போறது யாரு அப்படின்னா சத்தியமூர்த்தி தான். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா காங்கிரஸோட இணைஞ்சிருவாங்க. இப்போ இந்த காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கிய பங்கு வந்து சத்தியமூர்த்திக்கு வந்து இருக்கு. நீதி கட்சி வந்து மக்களினுடைய ஆதரவை இழந்துடுறாங்க. அது வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், நீதி கட்சி அப்படி சொல்லிட்டு தனியா அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அவங்களுடைய நிறைகள் குறைகள், ஏன் மக்கள் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு இந்திய இவங்களை காங்கிரஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது ஆஹ் அதுல வந்து உங்களுக்கு நான் குறிப்பிட்டிருப்பேன். நீதி கட்சி ஏன் தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து நம்ம காங்கிரஸ் பாக்குறதுனால இது மட்டும் பார்ப்போம். காங்கிரஸ் அப்படிங்கிறது இந்த சத்தியமூர்த்தி இவங்க கூட இணைஞ்சிடுறாரு. இவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா மக்கள் மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அதிகமான புதிய தேர்தல் உத்திகளை பயன்படுத்தி மக்கள்கிட்ட அப்போதைக்கு பிரபலமா இருந்த நடிகர்களான சி வி நாகையாவையும் கே பி சுந்தராம்பாளையும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட்டு போய் அதை வெற்றிகரமா பயன்படுத்தியிருக்காரு. அவர் வெளியிட்ட குறும் திரைப்படத்திற்கு அரசாங்கம் தடை விதிச்சிருக்காங்க. சத்தியமூர்த்தியினுடைய சூறாவளி பிரச்சாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, காந்திக்கு வாக்களியுங்கள், மஞ்சள் பெட்டிக்கே உங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமூர்த்தி என்ன பண்றாரு, கோஷம் வந்து எழுப்புறாரு. இப்ப நீதி கட்சி சார்பா யார் பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னா ஆற்காடு ராமசுவாமி பிரச்சாரம் பண்றாரு. இந்த தேர்தல்ல காங்கிரஸ், நீதி கட்சி, சென்னை மாநில முஸ்லீம் லீக், சென்னை மக்கள் கட்சி, முஸ்லிம் முன்னேற்ற கட்சி, சுயேட்சை கட்சிகள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, போட்டி போடுறாங்க. தேர்தல் முடிவு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பிப்ரவரி மாதம் வெளியிடப்படுது. இருநூத்தி பதினஞ்சு இடங்கள், இருநூத்தி பதினஞ்சு இடங்கள்ல காங்கிரஸ் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதும் நீதி கட்சி பதினெட்டும் நீதி கட்சி ஆதரவு பெற்றவங்க ரெண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவங்க சார்பில் நீதி கட்சி ஆதரவோட ராஜா முத்தையா செட்டியார் அவங்களும் தென்னிந்திய வர்த்தக சங்கம் சார்பா டி கிருஷ்ணமாச்சாரியும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இப்ப நீதி கட்சி பிரமுகர்களா யார் யார் இருக்காங்க? Oppiliarasar, Venkatagiri, Kumararaja, T T Rajan, A P Patto, Ramanathapuram Raja, இவங்க எல்லாமே தோத்து போயிடுறாங்க. கடைசியில காங்கிரஸ் தான் மாபெரும் வெற்றி அடையுது. இதுல ராஜாஜி அரசாங்கம் அமைக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சின் கீழ் ஆளுநர் சிறப்பு அதிகாரம், அதாவது காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு இல்லையா, அப்போ வந்து அவங்கள ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. சென்னை அப்படின்னு பார்க்கும்போது ஐக்கிய மாகாணம், மத்திய மாகாணம், பம்பாய், பீகார், ஒரிசா, வடமேற்கு எல்லை மாகாணம் இதெல்லாம் சேர்ந்ததுதான். அப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, மாகாணங்கள்ல நாங்க ஆட்சி அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அகில இந்திய காங்கிரஸ் முடிவு செஞ்சிருக்கு. அப்ப யாரு சென்னை சட்டமன்ற தலைவரா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா ராஜாஜியை தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவரும் என்ன பண்றாரு, நானும் அரசாங்கம் அமைக்க முன் வரல அப்படின்னு சொல்லிடுறாரு. சென்னை ஆளுநர் எர்கின்ஸ் பிரபு அப்படிங்கிறவரு, எர்கின்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, எதிர்கட்சியை சேர்ந்த சீனிவாச சாஸ்திரிய அரசாங்கம் அமைங்க, இடைக்கால அரசாங்கம் அமைங்கன்னு கூப்பிடுறாரு. அவரும் என்ன பண்ணிடுறாரு, மறுத்துறாரு. அப்புறம் நீதி கட்சியை சேர்ந்த கூர்ம வெங்கட ரெட்டி அவர் தான் என்ன பண்றாங்க, இடைக்கால அரசாங்கம் அமைக்கிறதுக்காக ஆளுநர் எர்கின்ஸ் வந்து கூப்பிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி ரெண்டுல வைசியராயான லின்லித்கோ பிரபு அவர் என்ன பண்றாரு, காங்கிரஸோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு சோ நீங்க வந்து என்ன பண்ணுங்க, மாநில அரசாங்கம் அமைங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் ராஜாஜி தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜூலை பதினஞ்சு முதல் முதல்ல காங்கிரஸ் அமை அமைக்கப்படுது. அப்ப யாரு ஸ்பீக்கரா இருக்காங்க, அவைத்தலைவரா யாரு இருக்காங்கன்னா புலுசு சாமமூர்த்தி இருக்கிறாரு. துணை அவைத்தலைவரா இருக்கிறவங்க ருக்மணி லட்சுமிபதி வந்து இருப்பாங்க. இப்ப நம்ம ராஜாஜி அப்படிங்கிறப்போ பிறப்பு இறப்பு காலம் அப்படின்றப்போ அது ஒரு தனியான வாழ்க்கை வரலாறு. பிறக்கிறது எப்ப பிறக்கிறாரு? டிசம்பர் பத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு. இறக்குறது டிசம்பர் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஆட்சி அமைக்கிறது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜூலை பதினஞ்சு அப்படின்னு அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்சி பொறுப்பு ஏற்கிறாங்க. அந்த அமைச்சரவையில தான் T Prakasam, Subbarayan, V V Giri, Bezawada Gopala Reddy, T S S Rajan, Maulana Yakub Hasan Sait, V I Munusamy, Munusamy Pillai, Ramanathan Pillai, Konkati Raman Menon இவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த ராஜாஜி அமைச்சரவையில சத்தியமூர்த்தி வந்து இடம் பெறல. ராஜாஜி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அவங்களுடைய சாதனைகள் என்ன, கட்சி சாதனைகள் என்ன அப்படின்னா விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல. ஆலய நுழைவு இழப்பீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, அதாவது தலித்துகளும் நாடார்களும் கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு தடை இருக்கு, அதை நீக்கிடுவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் தலித்துகளுக்கும் நாடார்களுக்கும் திறந்துவிடப்படுது. இதுதான் ஆலய நுழைவு மற்றும் இழப்பீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நாடு முழுவதும் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்துது. சோ அந்த மதுவிலக்கு திட்டத்தால ஏற்படக்கூடிய வருவாயை ஈடு செய்யறதுக்காக விற்பனை வரி விதிக்கப்படுது. அரசாங்க ஆரம்ப பள்ளிகள் இருக்கும் இல்லையா, நூற்றுக்கணக்கான அரசாங்க ஆரம்ப பள்ளிகள் மூடப்படுது. அதே மாதிரி காந்தியினுடைய வார்த்தா கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்படுது. ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இரண்டாவது மொழியாக இந்திய பாடமா கற்பிக்கணும். அதாவது மாணவர்கள் தாய்மொழியோடு இந்திய வந்து கட்டாய பாடமா கற்பிக்கணும் அப்படி சொல்லி அறிவிச்சதுனாலதான் முதன் முதல்ல இந்தி எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்தி எதிர்ப்பு போராட்டம் ஸ்டார்ட் ஆகுது. இது ஏன் எதிர்விளைவுகள் இவ்வளவு எதிர்விளைவுகள் வருது அப்படின்னா ராஜாஜி ஆட்சியில நூற்றுக்கணக்கான துவக்க பள்ளிகளை வந்து மூடுறாங்க. சோ அந்த அடித்தட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க. வார்தா திட்டம் அப்படிங்கிறது வர்ணாசிரம திட்டம் மாதிரி இருக்கிறதுனால அதுவும் என்ன பண்ணிருக்காங்க, எதிர்க்காங்க. அது மாதிரி இந்தி அப்படிங்கறத திணிக்க பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சமுதாய சீர்திருத்த திட்டங்களை பின்னுக்கு தள்ளிட்டு எதிர்விளைவுகளை அது ஏற்படுத்துது. ராஜாஜி புதிதாக கொண்டு வந்த விற்பனை வரியை ஏற்றுக்கொண்ட நூற்றுக்கான மக்கள் வந்து இந்த அரசாங்க பள்ளிகள் மூடப்பட்டதை நிராகரிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா கீழ்ஜாதி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கல்வி வாய்ப்பு பறிக்கப்படுறதாகவும் வார்தா திட்டம் அப்படிங்கிறது வர்ணாசிரம திட்டத்தை சித்தரிக்கப்படுறதாகவும் என்ன பண்றாங்க, இது ஒரு ஜாதி முறையை சாடுவதா இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ராஜாஜி வெளியிட்ட இந்தி மொழி கற்பிப்பு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஏப்ரல் இருபத்தி ஒண்ணுல ஆஹ் அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஒரு ஜீவோ வெளியிடுறாங்க. அதன்படி சென்னை சென்னை ராஜதானியில உள்ள நூத்தி இருபத்தி அஞ்சு உயர்நிலை பள்ளிகள்ல இந்தி மொழி கட்டாயமா கற்பிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, அரசாணையை வெளியிட்ட உடனே தந்தை பெரியார் என்ன பண்றாரு, தந்தை பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கம், ஏ டி பன்னீர்செல்வம் அவங்க வந்து நீதி கட்சி, இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிடுறாங்க. இதோட சேர்ந்து நம்ம தமிழ் அறிஞர்களான மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதி, கே அப்பாத்துரை, முடியரசன், இலக்குவனார் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்குது. அதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. முக்கியமா பெண்கள் பெண்கள் அதிக அளவுல பங்கெடுத்துக்கிறாங்க. நம்மளுக்கு தெரியும், பெண்கள் மாநாடு சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு நடக்கும். அவங்களும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. மூவலூர் ராமாமிர்தம் இதுல பங்கெடுத்துக்கிட்டவங்க. நாராயணி, தாமரை கனி, முன்னகர் அழகிரியார், டாக்டர் தர்மாம்பாள், மலர்முகத்தம்மையார், பட்டம்மாள், சீத்தம்மாள் இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுனால கைது செய்யப்படுறாங்க. முக்கியமா இந்த காஞ்சி ராஜகோபாலாச்சாரி அப்படிங்கிற ஒரு பிராமணர் கூட இந்த போராட்டத்துல பங்கெடுத்துக்கிறாங்க. தமிழ் பேசும் முஸ்லிம்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் அனைத்து தரப்பினரும் ஒரு கலந்து கொண்ட ஒரு மக்கள் இயக்கமா பார்க்கப்படுது. இதுல ஆயிரக்கணக்கான போலீஸ் இந்த போராட்டத்துல தடியடி நடத்தி இருப்பாங்க. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. பெண்கள் கை குழந்தைகளோட சிறைக்கு போயிருக்காங்க. இந்த சிறையில தாளமுத்து நடராசன் ரெண்டு பேரும் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல உயிரிழந்திருப்பாங்க. ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் தண்டிக்கப்படுறாங்க. பெரியாருக்கு ஆயிரம் ரூபாய் அபராதமும் ஓராண்டு கால கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்படுது. அதே மாதிரி அண்ணாதுரைக்கும் நான்கு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூலை சாரி ஜூன் ஏழு வந்து என்ன பண்ணிடுறாங்க, கைதான அனைவருமே விடுவிக்கப்படுறாங்க. இப்போ அமைச்சரவை, ராஜாஜி அமைச்சரவை என்ன பண்ணணும், பதவி பதவி வந்து விலகணும். இவ்வளவு தூரம் இவ்வளவு இஷ்யூ கொண்டு வந்துட்டாரு இல்லையா, பதவி விலகுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அக்டோபர் இருபதுல பதவி விலகிடுவாங்க. ஆளுநர் ஆட்சியின் கீழே கொண்டு வரப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு ஆளுநர் எஸ் எஸ் இன் வந்து என்ன பண்றாரு, இந்திய மொழி பற்றிய அரசாணையை விளக்கிக்கிறாரு. இந்திய என்ன பண்ணலாம், விருப்ப பாடமா அறிவிச்சிருக்கிறாங்க. பெரியார் அது மூலமா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை விளக்கிக்கிட்டாரு. ராஜாஜி அப்படிங்கிறவங்க மூதறிஞர், சக்கரவர்த்தி, ஒரு சாணக்கியர் அப்படின்னு சொல்லப்படுற அளவுக்கு அரசியல்ல அவ்வளவு தூரத்துக்கு தேர்ந்த ஒரு மனிதர். ராஜாஜி கிட்ட எல்லாருமே எல்லா அரசியல் தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும் போதே அவங்ககிட்ட நிறைகளும் இருக்கும், குறைகளும் இருக்கும். அப்படிங்கிறப்போ நம்ம நிறைகள் வச்சு என்ன பண்ணிக்குவாங்க, அவங்கள வந்து நம்ம சொல்லிக்குவோம். ராஜாஜிக்கு வந்து குறைகள் அப்பாற்பட்டவர் கிடையாது. அவரால் தேசிய அளவுல வந்து பிரதி பிரகாசிச்சிருக்காரு. ஆனா மாநில அளவுல அவரால் வெற்றி பெற முடியல. இந்திய தலைவர்களினுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்ட அவரு மக்களினுடைய விருப்பு வெறுப்பு பத்தி தெரிஞ்சுக்கல. காங்கிரசினுடைய மேலிடத்தோட ஆதரவு இருக்கு, ஆனா மாநில அரசியலுக்கு வந்த ராஜாஜிக்கு மக்களோட பேராதரவு இல்லை. ஏன்னா அந்த இடத்துல சத்தியமூர்த்தியினுடைய உயர்வுக்கு அவரு தடையா இருந்திருக்காரு. தமிழ்நாடு காங்கிரஸ் இரண்டாக பிளவுபடுறதுக்கு காரணமானவர். மொழிக் கொள்கை தமிழ் மக்கள் இந்தி எதிர்ப்பாளரா எதிர்ப்பாளர் ஆக்கியிருக்கு அவரை. ராஜாஜியினுடைய பிடிவாத போக்கு தான் இவருடைய ஆக்கப்பூர்வமான சாதனைகளை பின்னுக்கு வந்து தள்ளியிருக்கு. எனினும் ராஜாஜி இந்திய அரசியல் மனப்பரப்பில் ஒரு அழியாத காலடி சுவடுகளை விட்டுட்டு போயிருக்காரு. ஏன்னா காந்தி இவர் என்ன சிறப்பா சொல்றாரு அப்படின்னா, இவர் தான் என் மனசாட்சியின் காவலர், ராஜாஜிய இவர் தான் என் மனசாட்சியின் காவலர் என்று காந்தி வந்து இவரை குறிப்பிட்டிருக்காரு. இது நம்மளுக்கு தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம், அதுல இருக்கக்கூடிய டாபிக் வாய்ஸா நம்ம என்ன பண்றோம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு பாக்குறது தான் என்னது அப்படின்னா இந்த ராஜாஜி பத்தின விஷயங்கள். ராஜாஜியினுடைய வாழ்க்கை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது வேற, வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நான் என்ன பண்ணிருக்கேன் உங்களுக்கு தனி ஒரு வீடியோ வந்து போடலாம். இது வந்து எது பத்தினா ராஜாஜியினுடைய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நீதி கட்சிக்கு அப்புறம் முதன் முதல்ல காங்கிரஸ் அமைச்சரவை அமைக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது தான் என்னது சிறப்பா வந்து பார்க்கப்படுது. இதே மாதிரி ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.